بسم الله الرحمن الرحيم.
அதே மாதிரி இந்த அரபி மொழி படிக்கக்கூடிய என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அரபி மொழியை வந்து படித்தாதான் அதில் உள்ள ஆழமான அர்த்தமான கருத்துக்கள் புரிய வரும். குரானுக்கு வந்து ஒரு வார்த்தைக்கு பல அர்த்தம் இருக்குது, பல அர்த்தத்தை வந்து தமிழாக்கத்தை பார்த்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, தெரிஞ்சிக்க முடியாது, ஒவ்வொரு அளவுக்கு தான் வந்து நம்ம படிக்க முடியும் இப்படிங்கிற கருத்தை தான் வந்து பதிவு பண்ணுறாங்க. அப்போ இந்த பதிவு பண்ணும்போது இப்போ அரபி மொழி படித்தவங்க தானே வந்து மொழிபெயர்ப்பு பண்ணுறாங்க. அரபி மொழி படித்தவங்க தான் தமிழாக்கம் செய்கிறாங்க. அப்போ தமிழாக்கம் செய்யும்போது அவங்க எந்தெந்த இடத்துல ஆழமான கருத்து இருக்குது, அழுத்தமான கருத்து இருக்குது, அரபி மொழியோட சுவையை உணர முடியும்னு சொல்லி அங்கே விளக்கம் தரலாம் இல்லை. அந்த விளக்கம் தரமாட்டாங்க. ஏன்டா இவங்க வந்து பிதற்றுறது பைத்தியம் பிடிச்ச மாதிரி இந்த இடத்துல வந்து இப்படி தான் இருக்குது, இதை வந்து வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. வார்த்தையால் உங்களால் சொல்ல முடியலன்னா அது எப்படி மற்ற மக்கள் விளங்குவாங்க? நீங்கள் எப்படி விளக்குவீங்க? அப்போ வந்து அரபி மொழி படித்தவங்க மட்டுமே உள்ளே வச்சுக்கிற மாதிரி எல்லா விஷயத்தை கொடுத்துருக்குறானா? அப்படிலாம் கொடுக்கல. அதே மாதிரி இவங்க பேசுறது அரபி மொழி படித்தா தான் ஆய்வு செய்ய முடியும். ஆய்வாளர் அப்படின்னு சொல்லி சொன்னால் அரபி மொழி படிச்சிருக்கணும். அரபி மொழி படிக்கலைன்னு சொல்லி சொன்னால் ஆய்வெல்லாம் பண்ண முடியாது. அதாவது வந்து நம்ம மேலோட்டமாக வந்து தமிழாக்கத்தெல்லாம் பார்த்துட்டு ஆய்வு பண்ண முடியாது இப்படிங்கிற விஷயத்தை வந்து இவங்க பதிவு பண்ணிக்கிட்ட இவங்க இஷ்டத்துக்கு வந்து ஃபத்வா கொடுப்பாங்க. ரெண்டாயிரத்தில் ஒரு ஃபத்வா கொடுப்பாங்க, ரெண்டாயிரத்தி நாலில் ஒரு ஃபத்வா கொடுப்பாங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு ஃபத்வா வரும். முரண்பட்ட ஃபத்வாவாக இருக்கும். அந்த முரண்பட்ட ஃபத்வாவுக்கு இவங்க என்ன வந்து ஹதீஸ ஆதாரம் காட்டுவாங்கன்னா, எதுக்கு இதை சுட்டி காட்டுறோம்னா, அரபி மொழி படிச்சிருந்தாலும் ஹதீஸையே இவங்க தப்பாக வந்து பொருத்துவாங்க. அதுக்காக நம்ம ஆதாரம் காட்டுறோம். இவங்க ஆதாரம் காட்டுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, புகாரி, முஸ்லீம் எல்லாத்துலேயும் அந்த ஹதீஸ் இருக்குது. அது அபூதாவுல மூவாயிரத்தி நூற்றி மூணு. நீதிபதி தீர்ப்பளிப்பதற்காக ஆய்வு செய்து சரியான தீர்ப்பு வழங்கினால் அவருக்கு ரெண்டு நன்மைகள் உண்டு. இது அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் அறிவி கூட ஹதீஸு, அபூதாவுல மூவாயிரத்தி நூற்றி மூணு. அதாவது நீதிபதி தீர்ப்பு அளிப்பதற்காக ஆய்வு செஞ்சு சரியான தீர்ப்பு சொன்னார்னா ரெண்டு கூலி உண்டு. அவர் தீர்ப்பளிப்பதற்கு ஆய்வு செஞ்சு வழங்கிய தீர்ப்பில் தவறிழைத்து விட்டால் ஒரு கூலி உண்டு. இந்த ஹதீஸ் ஆதாரமாக காமிச்சு ஒரு ஆய்வாளர் வந்து சரியாக ஆய்வு செஞ்சு ஆய்வு செஞ்சதுக்கு ஒரு நன்மை, சரியாக வந்து தீர்ப்பு வழங்கினதுக்கு ஒரு நன்மை, அப்போ ரெண்டு கூலி உண்டு. ஆய்வாளர் தப்பாக வந்து தீர்ப்பு வழங்கிட்டா ஆய்வு செஞ்சதுக்கு நன்மை இருக்குது, தப்பாக வந்து தீர்ப்பு வழங்கினது கூலி தண்டனை கிடையாது. இப்படி கருத்தில் வந்து அபூதாவுல இருக்குது. இந்த ஹதீஸ் வந்து புகாரில் வந்து ஏழாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு, முஸ்லீம்லேருந்து மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு, திருமதி நசை எல்லாத்துலேயுமே இருக்குது. இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி குறிப்பாக இன்றைக்கி வந்து தௌஹீத் ஜமாத்தில் இதுதான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து ஆய்வு பண்ணி தான் நம்ம சொல்கிறோம், ஆய்வு பண்ணி சொன்னதுனால வந்து தப்பு வந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம ரெண்டாயிரத்தில் ஒரு கருத்து சொன்னோம், இப்போ ரெண்டாயிரத்து அஞ்சில் ஒரு கருத்து சொல்கிறோம், பிரச்சனை இல்லை, தப்பே வரக்கூடாதுன்னு சொன்னாதான் குற்றமாகும், தப்பு வராதான் நல்லது இப்படிங்கிற கருத்தெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போவே நம்ம சொன்ன இது வந்து அதை குறிப்பிடலை, இந்த ஹதீஸ் வந்து இதை சொல்லல. நீங்கள் வந்து அகீதா விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஆய்வு பண்ணி தப்பாக முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு தண்டனை கிடையாதுன்னு வரக்கூடிய ஹதீஸ் இது இல்லை. நீங்கள் ஃபிக்குகளை வந்து ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஆய்வு பண்ணி தப்பாக முடிவு பண்ணிட்டீங்க, உங்களுக்கு தண்டனை இல்லைன்னு சொல்கிறீங்களே, இது அதை சுட்டி காட்டல. இது எதை சுட்டி காட்டுது அப்படின்னா, ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. இது முஸ்லீம் இமாம் வந்து பதிவு பண்ணியிருக்காரு, அடுத்த ஹதீஸ்லேயே வருது அப்படின்னு சொல்லி நாம் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பேசியிருக்கிறோம். அந்த வீடியோ கூட பாருங்க. நீங்கள்
டிஎன்டிஜே அறிஞர் தான் சொல்கிறான். ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் ஒரு கருத்து சொல்லுவார். அதாவது பிறை விஷயத்தை எடுத்துங்களேன், மண்ணடியில் தெரிஞ்சதுன்னா தாம்பரத்தில் எடுத்துக்க வேண்டியதில்லை, தாம்பரத்தில் பார்த்தா மண்ணடி இப்படி சொல்லுவார். இப்படி ஒவ்வொன்றா சொல்லுவார். இவர் தான் என்னுடைய அமீருங்குவார் எண்பத்தாறில். அவர் எண்பத்தெட்டில் இவர் இல்லை அமீர் இல்லை அதுங்குவார். இப்படி ஒவ்வொரு கருத்தையும் சொல்லிட்டு இவர்கிட்ட வந்து கேட்கும்போது யாரும் பயப்பட வேண்டியதில்லை, நம்ம ஆய்வின் அடிப்படையில் தான் சொன்னோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் வந்து நபிசுல்லாசன் சொல்கிறாங்க, ஒரு ஆய்வாளர் ஆய்வு பண்ணி சரியாக முடிவு செஞ்சால் ரெண்டு கூலி, தப்பாக முடிவு பண்ணால் ஒரு கூலி சொல்றது தௌஹீத் ஜமாத் சொல்லக்கூடியது. அதாவது ஒரு ஆய்வாளர் ஆய்வு பண்ணிட்டாரு, ஆய்வு பண்ணி கரெக்டான முடிவு பண்ணிட்டாருன்னா ரெண்டு கூலி. எதுக்குன்னா ஆய்வு பண்ணதுக்கு ஒன்று, சரியா முடிவு எடுத்ததுக்கு ஒன்று. ஆனால் தப்பாக வந்து முடிவு எடுத்துட்டாருன்னா ஆய்வு பண்ணது கூலி உண்டு, முடிவு எடுத்ததுக்கு தண்டனை இல்லைன்னு ஒரு ஹதீஸ் ஒன்று காட்டி நம்ம எப்படி ஆய்வு பண்ண பிரச்சனை இல்லை, நம்ம ஆய்வின் அடிப்படையில் தான் வந்து பிறையை வந்து கண்ணில் தான் பார்க்கணும்னு சொன்னோம். இன்னைக்கு வந்து சர்வே அப்படி பிறையை அப்படியே வந்து ஒரு ஏரியா உதாரணத்துக்கு கோபியில் பார்த்தா ஈரோட்டில் எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற கருத்தில் சொன்னார். அப்புறம் கடைசியில் வந்து தமிழ்நாடெல்லாம் ஒரு எல்லைக்குள்ள அடக்கிடலாம் அப்படிங்குவார். நாளைக்கு வந்து வேற அரபு மொழி பேசக்கூடிய ஒரு எல்லைக்குள்ள அடக்கலாம் சொல்லுவார். இப்படி ஒவ்வொன்றா போகும். இதுக்கெல்லாம் என்ன ஆய்வு தான் அப்படிங்கிறாரு. இந்த ஹதீஸ் அதையா சொல்லுது. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அரபி மொழியில் மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றவர்கள் மிகப்பெரிய தப்பு வருதுங்கிறதுக்காக சொல்றேன். இந்த ஹதீஸ் அதை சொல்லல, அதை தான் சொல்லுது. அப்படின்னா ஒருத்தர் தர்கா வழிபாட்டை ஆய்வு பண்றாரு, தர்கால போய் சஜிதா பண்ணலாமா கூடாதுன்னு சொல்லி ஆய்வு பண்ணி பண்ணலான்னு முடிவு எடுத்துட்டாரு. முடிவு தப்பு, ஆனா ஆய்வு பண்ண ஒரு கூலி கிடைக்குமா? இதுதான் அப்பாஸ் அலிங்கிறவர் பிஜேட்ட கேட்ட கேள்வி. சூனியம்ங்கிற மேட்டர்ல வரும்போது அவரு இந்த ஆய்வு மேட்டர், நான் இது ஆரம்பத்திலிருந்து சொல்றேன், இந்த ஹதீஸ் இப்படி இல்லை, இப்படி புரியக்கூடாது. உதாரணம் அப்பா அம்மா காலில் உழுகலாமா ஒரு ஆய்வு பண்றாரு, உழுகலான்ட்டு வந்துருச்சு ஆய்வுல. அப்போ தண்டனை இல்லை, ஆய்வு பண்ணி தான் எடுத்திருக்காரு. மதஹபு கூடுமா கூடாதா ஆய்வு பண்ணார், கூடுன்ட்டு வந்துருச்சு. அப்போ வந்து தண்டனை இல்லையே. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்துட்டு போய் சிறுக்கு பிதத்து ஹராம் எல்லாத்தையும் வந்து நியாயப்படுத்த முடியும் ஆய்வின் பிரகாரம். ஆனா இதை இந்த விஷயம் சொல்லுதான்னு சொல்லவே இல்லை. இது சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, அதுக்கு அடுத்த ஹதீஸை வந்து முஸ்லீம் இமாம் பதிவு பண்றாரு. ரெண்டு பேர் வழக்கு கொண்டு வரீங்க, வழக்கு கொண்டு வரும்போது அதை பார்த்து ஒருத்தர் ஆய்வு பண்ணி சொல்றாரு. ரெண்டு பேர் பேசக்கூடிய பேச்சை வச்சு ஆய்வு பண்ணி சொல்றாரு. அதுல தப்பு வரும் தானே, சரியாகவும் இருக்கும் தானே, அதுலதான் குற்றம் இல்லை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை இவங்க மார்க்கத்துல கொண்டு வந்து எப்படி வந்து விளையாடுறாங்க பாருங்க.
இப்போ இந்த மாதிரி விளையாடுல வந்து தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்போ உலமாக்கள்னு சொல்லக்கூடியவங்க தான் மார்க்கத்துடைய அதிகாரம் பெற்றவங்கன்னு சொல்லி நினைக்காதீங்க. நம்ம முஸ்லீம்கள் சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னு கேட்டீங்கன்னா,
இந்த வீடியோவில் நம்ம பேசி எட்டு வருஷம் முன்னாடி பேசியிருக்கிறோம். அப்போ அந்த வீடியோவில் கூட அந்த ஹதீஸ் நம்ம சுட்டி காட்டுறோம். அதாவது வந்து இது தீர்ப்பு வழங்கக்கூடிய விஷயம், ஃபிக்குக்கு சம்பந்தமாகவோ அக்கீதா சம்பந்தமாகவோ நம்ம ஆய்வு மேற்கொண்டு அது தப்பாக முடிவு பண்ணால் தண்டனை இல்லைன்னு சொல்லக்கூடிய ஹதீஸ் கிடையாது. உதாரணத்துக்கு முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸும் அன்றைக்கி நம்ம சுட்டி காட்டணும், மூவாயிரத்து ஐநூற்றி இருபத்தி ஏழு. இது அபூதாவுதுல மூ மூவாயிரத்து நூற்றி பன்னெண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மக்களே, நான் ஒரு மனிதன்தான், நீங்கள் என்னிடம் உங்கள் வழக்குகளை கொண்டு வர்றீங்க. உங்களில் ஒருவர் மற்றொருவரை விட தமது ஆதாரத்தை எடுத்து சொல்வதில் வந்து வாக்கு சாதுரியம் மிக்கவராக இருக்கலாம். இந்நிலையில் நான் அவரிடம் கேட்ட அவரது வா திறமை வாதத்திற்கு ஏற்ப அவருக்கு சாதகமாக தீர்ப்பு வழங்கிடுறேன். அதாவது வந்து தீர்ப்பு ரெண்டு பேர் கொண்டு வரீங்க, தப்பான ஆள் வந்து நல்ல வாதம் பண்ணி ஜெயிச்சிடுறாரு, நான் இப்படி கூட தீர்ப்பு வழங்கிடுறேன். எனவே யாருக்கு அவரது வழக்கின் போக்கை கவனித்து அவருடைய சகோதரின் உரிமையில் ஒன்றன் அவருக்குரியதென்று உண்மை நிலை அறியாமல் நான் தீர்ப்பளித்து விடுகிறேனோ அவர் அதில் எதையும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனெனில் நான் அவருக்கு நரக நெருப்பின் ஒரு பகுதியை ஒதுக்கி தருகிறேன். இந்த ஹதீஸை மேற்கோள் காட்டி நம்ம அன்னைக்கு என்ன சொன்னோம் அப்படின்னா, இந்த ஒரு தீர்ப்பு வருது, ரெண்டு பேர் வழக்கு கொண்டு வராங்க. வழக்கு கொண்டு வரும்போது அதை ஆய்வு பண்ணுறோம். ஆய்வு பண்ணி அந்த ஆய்வின் அடிப்படையில் நாம் வந்து தீர்ப்பு வழங்குறோம். அந்த ஆய்வில் தப்பு நிகழ்ந்தாலும் நம்ம குற்றவாளி ஆக மாட்டோம். சரியாக நம்ம ஆய்வு பண்ணோம்னா ரெண்டு கூலி கிடைக்கும். தப்பாக ஆய்வு பண்ண ஆய்வு பண்ணதுக்கு ஒரு கூலி இருக்குது, தப்பாக தீர்ப்பு பண்ண தண்டனை கிடைக்காது. இப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணோம். இதையெல்லாம் அன்னைக்கு மறுத்துட்டு இருந்தாங்க. டிஎன்டிஜே சார் வந்து மறுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பிஜே ஒரு வீடியோ விட்டுருக்காரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு முன்னாடி. அந்த வீடியோவும் பாருங்க.
அதாவது சென்னையிலிருந்து சபீர் என்கிற சகோதரர் கேட்கிறார், அதாவது மாற்றுக் கொள்கையில் உள்ளவர்களிடம் பேசும்போது பிறை சம்பந்தமாகவோ அல்லது விரலை அசைக்கும் விஷயமாகவோ பேசும்போது ஒரு ஹதீஸை உதாரணம் காட்டுகிறார்கள். அதாவது சரியாக இருந்தால் இரண்டு நன்மை, இல்லாவிட்டால் ஒரு நன்மை இப்படிங்கிற ஒரு ஹதீஸை வச்சு சொல்றாங்க. இதுக்கு என்ன வழக்கான்னு கேட்கிறார். அதாவது ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம என்ன செய்கிறோம், இது விரலை அசைக்கணும்ப்பா ஹதீஸில் இருக்குங்கிறோம். இருந்துட்டு போகுதுங்க, நாங்கள் எங்களுக்கு தான் சரின்னு தெரியுது, நாங்கள் இதை தான் செய்வோம், நாங்கள் செய்கிறது சரியாக இருந்தால் ரெண்டு கூலி கிடைக்கும், தப்பாக இருந்தால் ஒரு கூலி கிடைக்கும்ல. அப்போ நம்ம ஒரு தவறான ஒரு இதை சுட்டி காட்டும் போது அவர் என்ன பதில் சொல்கிறாருன்னு கேட்டால், நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா ரெண்டு கூலி கிடைக்கும், தவறாக செஞ்சீங்கன்னா நீங்கள் பாவியாக மாட்டீங்க, ஒரு கூலி கிடைச்சிரும் அப்படிங்கிற அடிப்படையில் என்ன செய்கிறாங்க, அவங்க செய்கிற அந்த செயலை நியாயப்படுத்திக்கிட்டு இந்த ஹதீஸை சொல்கிறாங்களே, அந்த ஹதீஸ் இப்படி இருக்குதா, அதான் விளக்கமான்னு கேட்கிறாரு. அந்த ஹதீஸ் என்ன இருக்குன்னு கேட்டால், அது புகாரில ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது ஹதீஸில் வருகிறது. அமர் பின் லாஸ் அறிவிக்கிறாங்க, இதா ஹக்கமல் ஹாக்கிம், ஒரு நீதிபதி, ஒரு ஜட்ஜி இருக்கிறார், அவர் தீர்ப்பளிக்கிறார். தீர்ப்பளிக்கும் போது ஃபஜ்தஹத, நன்கு ஆய்வு செய்து தீர்ப்பளிக்கிறார். தீர்ப்பளித்து சும்மா அசாப, அவர் சரியான தீர்ப்பை அளித்து விட்டார். அப்படி செய்தால் ஃபலஹு அஜ்ரானி, அவருக்கு இரண்டு கூலிகள் உண்டு. ஒய்தா ஹக்கம, அவர் தீர்ப்பளிக்கிறார். ஃபஜ்தஹத, நல்ல ஆய்வு செஞ்சு தேடி துருவி தீர்ப்பளிக்கிறார். சும்மா அகுத்த, ஆனா தப்பான தீர்ப்பா போச்சு. அப்படி இருந்தால் ஃபலஹு அஜ்ருன், அவருக்கு ஒரு கூலி இருக்கிறது அப்படின்ற இதுல இருக்கிறது. முதல் விஷயம், இது யாரை பத்தி பேசுதுன்னு கேட்டா ஹாக்கிம். ஹாக்கிம்னா ரெண்டு பேர் வழக்கு கொண்டு வருவாங்க. ரெண்டு பேர் வழ என்னுடையது உன்னுடையதுன்னு ரெண்டு பேரும் உரிமை கொண்டாடுவாங்க. அதுல யாருக்கு உரியதுங்கிறது ஒரு முடிவு செய்யணும். அப்படி முடிவு செய்யும் போது இவருக்கு உரியதுன்னு சொல்லிடலாம், அவருக்கு உரியதுன்னு சொல்லிடலாம். அப்படி சொல்லும் போது நீ வந்து மேம்போக்காவெல்லாம் சொல்லிட்டு போயிடக்கூடாது, ஆய்வு செஞ்சு சொல்லணும். இவன் இவனுக்கு உரியதுன்னு சொல்வதா இவனுக்கு உரியதுன்னு சொல்வதா என்று என்ன இஜ்தஹத. ஒரு ஹாக்கிம், ஹாக்கிம்னா யாரு? ஹாக்கிம்னா நீதிபதிக்கு சொல்ற வார்த்தை. ஒரு ஹாக்கிம் வழக்கு யாரிடத்துல வருகிறது அவருக்கு பேர் தான் ஹாக்கிம். அப்போ ஒரு ஹாக்கிமா இருக்கக்கூடிய ஒரு ஆள் என்ன செய்யறாருன்னு கேட்டா, என்னுடையதுன்னு இஸ்மாயில் சொல்றாரு, என்னுடையதுன்னு முஸ்தபா சொல்றாரு. இவர் தீர்ப்பளிக்கணும். என்ன செய்யக்கூடாது? ஏனாதானு பண்ணிடக்கூடாது. நல்ல ஆய்வு செய்யணும். உன் ஆதாரம் என்ன, உன் ஆதாரம் என்ன, இதுக்கு என்ன பதில் உனக்கு, அதுக்கு பதில் என்ன வச்சுக்கிற, இப்படின்னு எல்லாத்தையும் ஆய்வு செஞ்சு கூட்டி கழிச்சு பார்த்தோம்னு சொன்னா இந்த விஷயத்துல இவன் தான் தப்பு செஞ்சிருக்கிறான், அல்லது இந்த பொருள் அவனுக்கு தான் சொந்தம்னு ஒரு முடிவு எடுத்துடுறாரு. அப்படி எடுக்கிற முடிவு அது சரியாகவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். அது சரியாக இருந்துவிடும் என்று சொன்னால் அவருக்கு ரெண்டு கூலி கிடைச்சிடும். ஆனால் அவர் ஆய்வு செஞ்சு முடிவு எடுக்கிறார், அது தவறாயிருச்சுன்னா ஒரு கூலி கிடைக்கும். தப்பான தீர்ப்பா போச்சு, இவனுக்கு உரியதுன்னு சொன்னால் அது தப்பு, அது ஒரு கூலி கிடைக்கும்னு இருக்குது. இது எப்ப தெரியும்? நான் நான் அளித்த தீர்ப்பு சரியான தீர்ப்பு என்றோ தவறான தீர்ப்பு என்றோ எப்ப தெரியும்? அது உலகத்துல தெரியாது. நான் என்ன செஞ்சிருவேன்னா, இது வந்து அப்துல் காருக்கு உரியதுன்னு நான் சொல்லிடுவேன், இஸ்மாயில் கூடன்னு சொல்ல மாட்டேன். அப்ப இது நான் இவனுக்கு இவனுக்குன்னு சொன்னது சரியான தீர்ப்பா தவறான தீர்ப்பா தெரியாது. எப்ப தெரியும்? ஆகிரத்துல விசாரிப்பான், என்னடா தீர்ப்பளிச்ச? இல்லை அல்ல, நான் ஆய்வு செஞ்சுதான் செஞ்சேன், என்னால் இயன்ற அளவுக்கு முயற்சி பண்ணி செஞ்சேன். அப்படியா செஞ்சா நான் சரியா தான் செஞ்சிருக்கிறேன், உனக்கு ரெண்டு கூலி போ. நீ என்னடா இப்படி தப்பா செஞ்ச? என்ன நான் உன்னை செஞ்சேன், ஆய்வுனா செஞ்சேன், நல்ல ஆதாரத்தை நான் திரட்டினேன், ஆனால் இவனுக்குள்ளதான் எனக்கு தெரிஞ்சுன்னு சொல்கிறேன். இல்லைடா அப்படி இல்லை, இவன் தான் உரியவன், நீ அந்த ச ஏமாந்துட்ட, தப்பான தீர்ப்பளிச்சுட்ட, அதுக்கு அவனுக்கு தண்டனை கொடுக்க மாட்டேன், உனக்கு ஒரு கூலி இருக்குது. இது சரியா தவறாங்கிறதை வந்து மறுமையில் தான் கண்டுபிடிக்க முடியும்.
இதுக்கு நமக்குள்ள மசாயிலுக்கு சம்பந்தமே கிடையாது. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, என்னிடத்துல நீங்கள் வழக்கு கொண்டு வர்றீங்க, இன்னமான பசனும் என்கிட்ட நான் ஒரு மனுஷன்தான், என்னிடத்துல நீங்க வழக்கு கொண்டு வர்றீங்க, நான் என்ன என்ற வழக்கு கொண்டு வர்றதுல வந்து அல்ல பாலக்கும் அல்ஹனபி ஹுஜ்ஜத்தி, ஒருத்தன் வந்து நல்ல வாதத்திறமை உள்ளவனா இருக்கிறான், இன்னொருத்தன் அப்புராணியா இருக்கிறான். நான் என்ன செஞ்சிருவேன், இந்த வாதத்திறமை உள்ளவனுடைய வாதத்தை கேட்டு அது உண்மைன்னு நம்பி அவனுக்கு சாதகமா தீர்ப்பளிச்சிருவேன். ஆனா உண்மையில அவனுக்கு சாதகமா நான் தீர்ப்பளிக்க கூடாது, இவனுக்கு தான் தீர்ப்பளிக்கணும். அப்படி தீர்ப்பளிச்சிட்டேன் என்று சொன்னால் அவன் மறுமையில நரகத்தின் கங்கை தான் சாப்பிடுவான் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே தவிர என்ன சொல்லல, இந்த உலகத்துல இது சரின்னு தெரியும்னு சொல்லல. ரசூலுல்லாஹ் அளித்த தீர்ப்பு சரியா தவறான்னு ரசூலுல்லாஹுக்கு தெரியாது. நல்லா விளங்கிருங்க. என்னிடத்துல ஒரு வழக்கை கொண்டு வர்ற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னிடத்துல ஒரு வழக்கை கொண்டு வர்றீங்க, நான் என்ன செய்யறேன், விசாரிச்சு தீர்ப்பளிச்சிடறேன். தீர்ப்பளிக்கும் போது இதுதான் சரின்னு நான் தீர்ப்பளிச்சிடறேன். ஆனா சரி இல்லாமலும் இருக்கும். சரி இல்லாமல் இருக்கும் இப்பவே தெரிஞ்சிட்டா தான் தீர்ப்பு மாத்திரலாமே. சரி இல்லாமல் இருக்கும்னு இப்ப தெரியாது. சரியானது நான் தீர்ப்பளித்து விடுவேன், ஆனால் அது சரியில்லாமலும் இருக்கும். அப்படி இருக்குமேயானால் அவன் நரகத்தின் கங்கை தான் அவன் என்னிடமிருந்து பெற்றுக்கொள்கிறான் அப்படின்னு சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இதனுடைய கருத்து என்னவென்று கேட்டால், மனிதர்களுடைய வழக்குகளை விசாரித்து தீர்ப்பளிக்கக்கூடியவர்கள் நல்ல ஆய்வு செஞ்சு சொல்லுங்க. தீர்ப்பளிக்கிறதுக்கு பயப்படாதீங்க. நம்ம தப்பா அளிச்சிருவோமோ, நம்ம தவறான தீர்ப்பளித்து விட்டால் குற்றவாளி ஆயிடுவோமோ அப்படின்னு சொல்லி இந்த பொறுப்பேற்றுக்கிறது ஒன்று பயந்து ஓடிடக்கூடாது. நான் மாட்டப்பா அந்த வழக்குக்கு, வழக்கு விசாரிக்கிறது எனக்கு வேணான்னு யாரும் பயந்து ஓடக்கூடாது. அதனால ரசூல் என்ன செய்யறாங்கன்னா, அந்த அந்த இடம் காலி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி நீ மனுஷங்கிற முறையில சரியாகவும் சொல்லுவ, தப்பாகவும் சொல்லுவ, அதுக்கெல்லாம் உன்னை தண்டிக்க முடியாது. வேணும்னு தப்பா சொல்லியிருந்தீங்கன்னா தண்டிக்கலாம். இதுல என்ன வருதுன்னு கேட்டா, இதை இதா கமல் ஹாக்கிமு ஃபஜித்தஹத, ஒரு ஹாக்கிம் தீர்ப்பளிக்கிறான், ஃபஜித்தஹத நன்கு ஆய்வு செய்கிறான். ஆய்வு செஞ்ச தீர்ப்புன்னு சும்மா அசாப சரியான தீர்ப்பை சொல்லிவிட்டால், சரியான தீர்ப்பை சொல்லிட்டான்னு எப்ப நமக்கு தெரியும்? இப்பவே தெரிஞ்சிருமா? இப்ப தெரிஞ்சா மாத்தி இவனுக்கு மாத்தி சொல்லிடுவோமே. அப்ப சரியான தீர்ப்பு எனக்கு தெரியாது, நான் சரி நினைச்சுக்கிட்டு இருப்பேன். அங்க போய் மறுமையில போகும்போது தான், அடே நீ சரியான தீர்ப்புன்னு நினைச்ச, இது சரி இல்லை, நீ அப்துல் காருக்கு உள்ளன்னு சொன்னிய தப்பு, அது அது இஸ்மாயிலுக்கு உள்ளதுதான், நீ ஒழுங்கு ஆய்வு செஞ்சுட்ட, அதனால உனக்கு ஒரு கூலி தர்றேன். தீர்ப்பு தப்பு தான், தீர்ப்பு தப்பா இருந்தாலும் நீ வந்து வேணும்னு அதை செய்யல, மனித சக்தி உட்பட்டு ஆய்வு செஞ்சு நீ செஞ்சிருக்கிறாய். இது ஒரு இது இது வந்து மசாயில கொண்டாந்து பொறுத்துறாங்க.
இது ஆதாரங்களை கொண்டு முடிவு செய்யற விஷயம். இது வழக்கு மாதிரி உள்ளது கிடையாது. வழக்குல இது என்னுடையதா உன்னுடையதா, இவன் உண்மை சொல்றான் அவன் உண்மை சொல்றானாங்கிற விஷயம் வந்து நம்மால் அறிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம். மார்க்காதத்தை விரல அசைக்கணுமோ அசைக்க கூடாதுங்கிறதுக்கு இந்த ஆதாரத்தை வச்சு பேசக்கூடிய மன மனிதனுடைய உள்ளங்களை பார்த்து முடிவு செய்யற ஒரு விஷயம் இல்லை. உன் ஆதாரம் என்னடா, உன் ஆதாரம் என்னடா, இவன் ஆதாரம் காட்டான், இவன் ஆதாரம் இல்லை, இதான் சரின்னு போயிட வேண்டியதானே. அப்ப இந்த விஷயத்தில் இதுதான் சரி இதுதான் தவறு என்று நம்ம முடிவெடுக்க இயலும். எதுல? மார்க்க விஷயத்துல. ஒருத்தன் அஞ்சு வேளை தொழுகுங்கிறான், ஒருத்தன் நாலு வேளை தொழுகுங்கிறான், ரெண்டு பேரும் கூலி கொடுத்துருவோமா? அஞ்சு வேளை தொழுகைக்கு என்ன ஆதாரம், நாலு வேளைக்கு தொழுகைக்கு என்ன ஆதாரம்? நீ ஆய்வு செஞ்சு அஞ்சு வேளை தான் முடிவு செஞ்சு அதுதான் நிச்சயமா சரி என்று அடிச்சு சொல்லலாம். அஞ்சு வேளை தான், நாலு வேளைங்கிற கிடையாது, அடிச்சு சொல்லலாம். ஆனா மனிதனுக்கு அளிக்கிற தீர்ப்பை நீ அடிச்சு சொல்ல முடியாது. ஏன்? அவன் வந்து மனிதன்கிற முறையில ரெண்டு பேரும் போய் சொல்லுவானுவோ, முன்ன முன்ன சொல்லுவாங்க, சாட்சியில போய் சொல்லுவாங்க, ஆதாரத்துல போய் சொல்லுவாங்க, ஆவணத்துல போய் சொல்லுவாங்க. அதனால வந்து இந்த ஹாக்கிம் தீர்ப்பளிக்கிற ஒரு விஷயத்தை இதுல கொண்டாந்து ஃபிட் பண்ணக்கூடாது. இதுல உலகத்திலேயே நமக்கு நல்லது கெட்டது தெரிந்துவிடும். உலகத்துல நினைஞ்சிடறேன், இப்போ பாங்கு பாங்கு சொல்வது இதுதான் வாசகம் இருக்குது, இதுதான் வாசகம்னு எதை வச்சு எந்த எந்த மனிதனையும் வச்சுட்டா நீங்க முடிவெடுத்தீங்க? ரசூலுல்லாஹ் தான் சொன்னாங்க, அதனால அது சரி அப்படி முடிவு எடுத்துடுறோம். அந்த மாதிரி எடுக்கிற முடிவுகள்ல வந்து சரியாகவும் இருக்கலாம் தவறாகவும் இருக்கலாம். இப்படி வரும் ஆதாரத்தின் அடிப்படையில் முடிவு எடுத்தா அதான் சரி, தவறுக்கு வேலையே கிடையாது. ஆனால் சரியா தவறாங்கிற ஒரு விஷயம் எதுல வரும்னு கேட்டா, உங்கள்கிட்ட வரக்கூடிய கொலகாரன்னு ஒருத்தன் மேல கேஸை கொண்டாந்து கொடுக்குறீங்க, நான் தான் நீதிபதி விசாரிக்கிறேன். விசாரிச்சேன்னு சொன்னா ஆதாரங்கள்லாம் ஒழுங்கா அழகா ஜோடிச்சிருக்கிறாங்க, இவன் கொலை செய்யலை, ஆனா அழகா செட்டிங் பண்ணி ஜோடிச்சு கொண்டாந்து நிப்பாட்டுறாங்க. எனக்கு பார்த்தோம்னு சொன்னா இவன் தான் கொலை செஞ்சிருப்பான்னு எனக்கு படுது, நான் கொலையாளி தீர்ப்பளிச்சுட்டேன், தூக்கு தண்டனை கூட கொடுத்துட்டேன். இது என்ன கிடைக்கணும்? பயங்கர தண்டனை கிடைக்கணுமா இல்லையா? கிடைக்காது. எப்போ கிடைக்காது? நான் ஒழுங்கு ஆய்வு செஞ்சு என்னுடைய ஆய்வு பிரகாரம் இது இருந்தால் இதான் இப்படிதான் வரணும்னு சொல்லி முடிவெடுத்து நான் தீர்ப்பளித்திருந்து இவன் கொலகாரனா இல்லாமல் இருந்து நான் கொலகாரன்னு தீர்ப்பளித்தேன் என்று சொன்னால் மறுமையில் அல்லாஹ் என்ன செய்வான்? அடே உன் தீர்ப்பு தப்பு, ஆனால் உன்னை நரகத்தில் போட மாட்டேன். ஏன்னு கேட்டால் நீ மனுஷன், மனுஷ சக்திக்கு உட்பட தான் நீ முடிவு எடுத்திருக்கிறாய், செய்ய வேண்டிய ஆய்வை ஒழுங்காக செஞ்சாய், ஆனால் தப்பான முடிவு எடுத்து விட்டாய். ஏன்னு கேட்டால் அவன் அந்த சாட்சியில் போய் சொன்ன உனக்கு தெரியாது, எந்த நோக்கத்தில் அந்த ஆவணங்கள் பொய்யா என்று உனக்கு தெரியாது, உன்னை ஏமாத்திருக்கிறாங்க அப்படின்னு நல்லா என்ன செய்வான்னு கேட்டால், இவனுக்கு குலத்தை மரண தண்டனை கொடுத்துருக்கிற, உன்னை தண்டிக்கணும், ஆனால் தண்டிக்க மாட்டேன், என்ன ஒழுங்கு ஆய்வு செஞ்சு செஞ்சிருக்கிற, ஒரு கூலி இருக்கு போன்றுவாங்களாம். அப்ப இது வந்து வழக்குகளுக்கு அளிக்கிற தீர்ப்பை பேசுகிற ஒரு விஷயம் தானே தவிர ஆய்வை பேசுகிற விஷயம் இல்லை. அதனுடைய கிரவுண்டு வேற, இதனுடைய கிரவுண்டு வேற.
இப்போ இந்த வீடியோவில் இவர் என்ன சொல்கிறாரு? எட்டு வருஷம் கழிச்சு அரபி மொழி நல்லா படித்தவர், அரபி மொழி தெரிஞ்சவர், ஒரு ஆய்வாளர் தான். ஆனால் ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சு சொல்கிறதுக்கு, படித்து சொல்கிறதுக்கு இந்த ஹதீஸ் தெரியாமல் இல்லை. இப்போ வந்து இந்த விரலை அசைக்கிற விஷயம், பிறை விஷயத்தெல்லாம் இவங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு வரவும், ஓ இந்த ஹதீஸ் இவ்வளோ நாள் இப்படி சொல்லிட்டு இருந்தோம், அப்போ வந்து ஆய்வு செஞ்சு தப்பாக பிறை மேட்டரில் வந்து ஈடுபட்டாலும் கூலி உண்டு, தண்டனை கிடையாது வந்துருச்சு, அப்போ இது இது இல்லை இப்படின்னு சொல்லி இப்போ மாத்துறாரு. அப்போ வந்து ஆய்வாளர் அப்படிங்கிறவங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம பிஜேவை மட்டும் சுட்டி காட்டுறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ஒரு ஆய்வாளர்னு வந்து நாமளும் வந்து சொல்கிறோம். அப்போ வந்து இவங்க அரபி மொழியில் வந்து தேர்ச்சி பெற்றவங்க நாமளும் சொல்கிறோம். சொல்லும்போது இந்த மாதிரி நிறைய உலமாக்கள் சுன்னத் ஜமாத்தில் இருக்கிறாங்க. இவங்களும் இந்த மாதிரி ஹதீஸ் ஆதாரமாக காட்டுறாங்க. அப்போ இவங்ககிட்ட இந்த மாதிரி தவறுகள் வருது. அப்போ தவறுகள் வரும்போது நாம் எல்லாரும் தமிழாக்கம் தான் பார்க்குறோம். நாம் வந்து இவங்க படித்த அளவுக்கு அரபி நாலேஜ் கிடையாது. நம்ம தெளிவாக சொல்கிறோம். நம்ம வந்து அரபி நாலேஜ் வந்து இவங்க படித்த அளவுக்கு அதில் வந்து நூற்றில் வந்து ஒரு ரெண்டு சதவீதம் வந்து நமக்கு தெரியும். ஆனால் உண்மை விளங்குச்சா இல்லையா? அல்லாஹ்வுடைய உதவினால் நம்ம நேர்வழி நடக்கணும்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணும்போது அந்த எண்ணத்துக்கு ஏற்ப அல்ல சரியான தீர்ப்பை நம்மளுடைய நாவுலேருந்து வர வைப்பான். அதுக்காக நம்ம சுட்டி காட்டுறோம். இவங்களுடைய ஆணவ போக்குனால இவங்க அரபி மொழி நல்லா தெரியும். இந்த ஹதீஸ் ஒன்றுக்கு பல தடவை வந்து மனப்பாடமாக சொல்லுவாங்க, திறமையாக சொல்லுவாங்க. இருந்தாலும் இதன் உண்மை விளக்கத்தை வந்து தெரியறதுக்கு எட்டு வருஷம் ஆச்சு, பத்து வருஷம் ஆச்சு, பாஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த மாதிரி ஒரு ரெண்டு விஷயம் இல்லை, நிறைய விஷயங்கள் இவங்கள்ட்ட இருக்குது. அதனால் வந்து இந்த ஆய்வாளர்னு சொல்லி இவங்க சொல்கிறது எல்லாமே நாங்கள் சரியாக தான் நாங்கள் ஆய்வு பண்ணுவோம், எங்கள்கிட்ட தப்பே வராது இப்படின்னு சொல்கிறது எல்லாமே முஸ்லீம்களை வந்து மூடர்களாக்கி தங்களுடைய இந்த உலக வாழ்க்கையை வந்து வளமாக்குறதுக்கு தான் இந்த மாதிரி நடவடிக்கை மேற்கொள்கிறாங்க. முஸ்லீம்கள் பண்ண வேண்டிய வேலையே என்ன? அல்லாஹ் குரானை வந்து இறக்கியிருக்கிறான். எல்லா மனிதர்களுக்கும் புரியும்படி தான் குரான் இருக்குது. அப்போ அரபி மொழியில் நம்ம படிக்கணும், தமிழாக்கமும் படிக்கணும். இப்படிங்கிற விஷயத்தை மேற்கொண்டு நம்மளோட வாழ்க்கை குரானுக்கு ஒத்ததாக இருக்கணும். இப்படி நம்பும்போது அல்லாஹ் வழிகாட்டுவான். உலமாக்கள் கையில் எல்லாம் மார்க்கத்தை கொடுக்கல, அல்லாஹ் தன் கை வசம் வச்சிருக்கிறான். நான் யாருக்கு நாடுறவனோ நேர் வழியை கொடுக்குன்னு அல்லாஹ் சொல்கிறான். நான் நாடியவர் கல்வி நாணயத்தை கூட அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இந்த அடிப்படையில் செயல்பட்டோம்னா சரியான விஷயத்தை நம்ம புரியும்படி ஆக்குவான். நீங்கள் அரபி மொழி படிச்சிருந்தாலும் சரி படிக்கலினாலும் சரி அல்லாஹ் புரிய வைப்பான். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த அரபியில் பெரிய புலமை பெற்றவங்களா? அதுதானே வந்து அன்னைக்கு மக்கா காஃபியர்களுக்கு வந்து பொறாமை வந்ததுக்கு காரணமே என்ன? இவருக்கு அரபி மொழி எழுத தெரியாது, படிக்க தெரியாது, இவர் சொல்கிறத நம்ம கேட்கறதா இப்படி பொறாமை வந்துச்சா இல்லையா? இப்போ யூதர்கள் ஏன் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஏற்றுக்கல? பனி இஸ்ராயலிருந்து வருவாங்க லாஸ்ட் தூதர் அப்படின்னு நம்பிக்கை கொண்டிருந்தாங்க. அவங்க இங்கிருந்து வந்தவங்க, அரபியிலேருந்து வந்தவொன்னே பொறாமப்பட்டாங்க. இப்போ இந்த மாதிரி பொறாம குணம் தான் இந்த உலமாக்கள்கிட்ட இருக்குது. சத்தியம் எங்கேருந்து வருதுன்னு பார்க்க மாட்டாங்க.
யார்கிட்ட வருதுன்னு பார்க்குறாங்க. யாரோடைய நாக்கிலேருந்து வருது? அரபி மொழி நல்லா தெரிஞ்சிருக்குதா? ஓ, இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும். அப்போ அரபி மொழி தெரியலையா, நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் இப்படின்னா இது என்ன நிலைப்பாடு இது? அப்போ இது சரியான நிலைப்பாடு இல்லை. அப்போ இதெல்லாம் மக்கள் வந்து விளங்கணும். இப்போ மக்கள் விளங்காத வரைக்கும் எப்படி ஃபிரௌனுடைய அந்த கட்டளைக்கு மக்கள் கட்டுப்பட்டு போனாங்களோ, அப்போ அந்த மாதிரி கட்டுப்பட்டு போகும்போது சமுதாயத்தில் வந்து உண்மையான எழுச்சி ஏற்படாது. சரியான குரானை வந்து கையில் எடுக்கும் போது இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குதா குரானில் ஒப்பிட்டு பார்ப்போம், இருக்காது. இல்லைங்கும்போது கேட்கும் பதில் இருக்காது. அந்த கிதாபில் இருக்குது, ஆயிரக்கணக்கான கிதாபுகள் இருக்குதுவாங்க. ஆயிரக்கணக்கான கித்தாபுகள் மார்க்கத்துடைய ஆதாரம் கிடையாது. அரபியில் அத்தனை கிதாபு இருக்கு, இத்தனை எந்த கிதாபும் ஆதாரம் கிடையாது. உலகத்துக்கு வந்து நேர்வழி காட்ட எல்லாம் அனுப்புனது குரானை தான். நம்மளுடைய சிந்தனையின் அடிப்படையில் எழுதப்பட்ட கிதாபு கிடையாது. அப்போ ஆயிரக்கணக்கான கிதாபுகள் ஒருத்தன் படிக்கிறான், குரானை படிக்கலைன்னா நேர்வழி கிடைக்காது. அப்போ வந்து இந்த கிரேக்க தத்துவங்களை படிச்சுட்டு முதல்ல பேசிகிட்டு இருந்தாங்கல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு அப்புறம் கிரேக்க தத்துவங்களை படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர். அப்போ இந்த கிரேக்க தத்துவங்களை படிக்க ஆரம்பித்த உடனே அந்த தத்துவங்களுக்கு அடிமையாயிட்டாங்க. இந்த தத்துவங்களை அடிமையானதன் விளைவு என்னாச்சு? அவங்க அதை போதிக்க ஆரம்பித்தாங்க. அந்த தத்துவங்களை வந்து குரானுக்கு அப்படி வளைக்க ஆரம்பித்தாங்க. அப்போ அந்த மாதிரி வேலையை செய்யக்கூடியவங்க தான் இந்த ஆலிம்களாக இருக்கிறாங்க. சமுதாயம் வந்து இவங்களை அடையாளம் கண்டு கொண்டு குரானை படிக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். அதன் மூலம் தான் சமுதாயத்தினுடைய உண்மையான எழுச்சி ஏற்படும்.
الحمد لله رب العالمين. الرحمن.